திமுக துணை பொதுச் செயலாளருமான திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் கழக இளைஞரணி மாநில மாநாட்டில் கழக கொடியினை ஏற்றி வைத்து சிறப்பிக்கிறார்கள். கருப்பு சிவப்பு நம் கழக கொடி பட்டொளி வீசி பறக்கிறது.
வெல்லட்டும் வெல்லட்டும், திமுக கழகம் வெல்லட்டும்.
கருப்பு சிவப்பு கழக கொடி பட்டொளி வீசி பறக்கிறது திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாட்டின் கொடி மேடையில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ராபின்சன் பூங்காவில் அடிமைப்பட்டு கிடந்த தமிழர்களின் வாழ்வில் விடியலை தர ஓங்கி உயர்த்தப்பட்ட இருவண்ண கொடி இதோ இளைஞரணியின் மாநில இரண்டாவது மாநாட்டில் பட்டொளி வீசி பறக்கிறது. அதன் முதல் பாதியில் இருக்கும் கருப்பு தமிழ்நாட்டில் நிலவிய சமூக அரசியல் பொருளாதாரத்தில் நிலவிய இருளை குறிப்பதாகவும், அதன் இரண்டாவது பாதியில் இருக்கக்கூடிய சிகப்பு அந்த இருளை அகற்றி விடியலை தரக்கூடியதாகவும் குறிக்கப்பட்டிருந்தது. இதோ அந்த இருவண்ண கொடி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவண்ண கொடி எழுபத்தி ஆண்டுகளாக தமிழர்களின் இனமானம் காக்க பட்டொளி வீசி பறக்கும் அந்த கொடி இதோ இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கம்பீரமாக பட்டொளி வீசி பறக்கிறது.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை.